கேட்கச் சுவைக்கும் கேண்மை மிகு ராமகாதையினை ஒன்பதாம் நாள் இன்று செவிமடுக்கும் ஆன்மீக அன்பர்களே, அருவியெனத் தமிழ்மழை பொழியும் அம்மை ஞானபாரதியின் வாயிலாக அறம்பல அறிந்து கொள்கிறோம். ராவணன் தம்பி குன்றென உடல் உடையான், குன்றினும் உயர் குணமுடையான். கும்பகர்ணனின் குறைவிலா பெருமை கண்டோம். அண்ணனுக்கு அறிவுரை நல்கி பின் செஞ்சோற்று கடன் முடிக்க சிரத்தையுடன் போர் புரிந்து இயன்றவரை எல்லோரையும் ஆட்டிப் படைத்து ராகவன் கையால் இறையடி அடைந்தான் கும்பகர்ணன். செல்லும் முன் நீதிபல சொல்லியே சென்றான். பாசத்தின் படைப்பான அவன் தன் அண்ணன் ராவணனையும் தம்பி வீடணனையும் காத்தருள வேண்டி பின் உயிர் நீத்தான். இணையிலா தம்பியை இழந்த பின்னும் இராவணன் திருந்தவில்லை. அருமை மகன் அதிகாயனை அனுப்பி இழந்தான். இந்திரஜித் இணையிலா வீரன் மேகநாதன் அவன் பல மாயாஜாலங்கள் கற்றவன். வந்த அவனும் வசைபல பாடி அந்த இலக்குவனையும் அனைத்து வானர வீரரையும் அட்டகாசமாய் தாக்கினான். அவனைக் கண்டு அனுமனும் அண்ணல் ராமருமே வியந்தனர். தரைவழிப்போர் அவனுக்கு தரவில்லை வெற்றியை. மாயாஜாலம் காட்டி மறைந்து நின்று மேகத்தின் வழியே நாகபாசம் விட்டு நாசம் செய்ய எண்ணி காட்டினான் கைவரிசையை. கருடனின் வரவால் அதுவும் கனவாகப் போயிற்று. இலக்குவன் நிலை கண்டு வாடிய ராமனை மாருதி தேற்றி தருமத்திற்கும் தனிமை வரும் என்றான். ராவணனின் வீரரிலே இந்திரஜித் இணையற்றவன். எல்லோருக்கும் சொற்பொழிவு ஒரு நாள், இவனுக்கு 2 நாள் தொடர் சொற்பொழிவு. இவன் பெருமை திறமை பேச ஒரு நாள் போதுமா என்று அம்மையார் அவர்களே நிரூபித்து விட்டார்கள். இந்த இணையிலா வீரன் திறம் இன்றும் கேட்போம். ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர் மூவர்: பரமேஸ்வரன், சனீஸ்வரன், ராவணேஸ்வரன். இதிலிருந்து இலங்கை என்பது இலங்கேஸ்வரனின் உயர்வும் பெருமையும் உலகறியும். இருப்பினும் ஆசை பிணியில் ஆட்பட்டு மோகமெனும் மாயையினால் மேன்மைகிட்ட ராவணனின் கதை என்று கேட்போம். சிறந்த சிவபக்தன், வீரன், வேத விற்பன்னன். ஆயினும் வேண்டா வழி சென்று வீணாயினான் ராவணன். அவன் கதை கேட்போம் அருமை தமிழினிலே.